வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கண்கவர் நீல நிறன் மேகம், இதழ் விரிந்த தாமரை இதழ்கள் போன்ற கண்கள், புல்லாங்குழல் ஓசையுடன் உலகை வசீகரித்தவன், நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி மற்றும் கோகுலாஷ்டமி எப்போது கொண்டாடப்படுகிறது? அவரது பிறப்பின் மகத்துவம் என்ன? கண்ணன் காட்டிய பாதை என்ன? இந்த வீடியோ கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய ஒரு முழுமையான வழிகாட்டி. கிருஷ்ணரின் பிறப்பு முதல் அவரது லீலைகள், துவாரகை மர்மங்கள் மற்றும் விழா கொண்டாடும் முறைகள் வரை அனைத்தையும் ஆராயப் போகிறோம். இது வெறும் தகவல்கள் மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவை ஆழமாக தொடும் ஒரு தெய்வீக பயணம். வாருங்கள், யாதவ குலநாயகனின் வரலாற்றில் மூழ்குவோம். கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி உலகெங்கிலும் உள்ள கோடானு கோடி பக்தர்களால் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படும் ஒரு திருநாள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த புண்ணிய நாள் எப்போது வருகிறது? கிருஷ்ண ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்றிலிருந்து இரவு பதினொன்று பதிமூன்று வரை. ஆகஸ்ட் மாதத்தின் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் நன்னிரவில் வாசுதேவர் தேவகி தம்பதிக்கு எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் அவதரித்தார். இவரை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? ஒவ்வொரு வருடமும் இந்த நாள் தர்மம் நிலைநாட்டப்படும் என்பதையும் தீமையை அழித்து நன்மையை நிலைநிறுத்துவான் கண்ணன் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. கிருஷ்ணரின் வாழ்க்கை வெறும் ஒரு கதை மட்டுமல்ல, அது நமக்கு வாழ்க்கை பாடங்களை போதிக்கும் ஒரு புனித நூல். கம்சனின் பயங்கர சிறையில் எட்டு கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக அவதரித்த மாதவன் பின்னர் சாதாரண குழந்தை வடிவம் கொண்டு யமுனை நதியை கடந்து கோகுலத்தில் நந்தகோபரின் மகனாக வளர்ந்த லீலை, வெண்ணெய் திருடி உண்பது, கோவர்த்தன மலையை தூக்கி கோகுல மக்களை காப்பது, பூதனை சம்ஹாரம் என அவரது ஒவ்வொரு செயலும் ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை கொண்டது. Mahabharata போரில் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து பகவத் கீதை மூலம் மனித குலத்திற்கு அழியாத தத்துவத்தை போதித்தார். கடமை, பக்தி, ஞானம் இவை அனைத்தையும் கீதை மூலம் நமக்கு உணர்த்தினார். தனது ஆட்சியை திறம்பட நடத்திய துவாரகை நகரம் ஒரு சில சாகசங்களுக்கு பிறகு கடலில் மூழ்கியது ஒரு மர்மமாகவே உள்ளது. யாதவ குலத்தின் அழிவுக்குப் பிறகு தனது அவதார நோக்கம் முடிந்ததும் கிருஷ்ணர் தனது உடலை விட்டு மோட்சமடைந்தார். கிருஷ்ணரின் ஒவ்வொரு லீலையும் அவர் எவ்வாறு வாழ்க்கையின் அனைத்து சவால்களையும் புத்திசாலித்தனத்துடனும் தர்மத்துடனும் எதிர்கொண்டார் என்பதை நமக்கு காட்டுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி என்று கண்ணனை நம் இல்லத்திற்கு வரவேற்க பாரம்பரியமான பூஜை முறைகள் உள்ளன. உங்கள் பூஜை அறையை அழகிய மலர்களாலும் வண்ணங்களாலும் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். குழந்தை கிருஷ்ணர் வீட்டிற்குள் வருவது போல வாசலிலிருந்து பூஜை அறை வரை குழந்தை பாதச்சுவடுகளை மாவில் பதியுங்கள். கிருஷ்ணரின் விக்கிரகம் அல்லது படத்தை சுத்தமான பீடத்தில் வைத்து புத்தாடைகள் மற்றும் நகைகளால் அலங்கரியுங்கள். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான வெண்ணெய், அவல், முறுக்கு, சீடை, லட்டு, பாயசம் போன்ற பலகாரங்களை தயாரித்து நிவேதனம் செய்யுங்கள். இந்த பலகாரங்கள் ஒவ்வொன்றும் பக்தியின் வெளிப்பாடு. கிருஷ்ணரின் அஷ்டோத்திரம், நாமசங்கீர்த்தனம் அல்லது பகவத் கீதை ஸ்லோகங்களை பாராயணம் செய்யுங்கள். புல்லாங்குழல் இசையை ஒலிக்க விடுங்கள். பூஜை முடிந்ததும் ஆரத்தி காட்டி உங்கள் பிரார்த்தனைகளை சமர்ப்பியுங்கள்.
ஒவ்வொரு குடும்பமும் அவரவர் வழக்கப்படி இந்த கொண்டாட்டங்களை நடத்துவார்கள். இந்த திருநாளில் கிருஷ்ணரின் அருளை பெறுவதோடு குடும்பத்துடன் இணைந்து கொண்டாடுவதன் மூலம் மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் பெறலாம். பகவான் கிருஷ்ணரின் தலைநகரம் துவாரகை. இது வெறும் ஒரு புராண கதை மட்டுமல்ல, இந்த நகரம் குறித்த மர்மங்களும் இதன் வரலாற்று தொடர்புகளும் இன்றும் ஆராய்ச்சியாளர்களை வியப்படைய வைக்கின்றன. கடலில் மூழ்கிய நகரம். Mahabharata காலத்தில் கிருஷ்ணர் தனது யாதவ குல மக்களுக்காக ஒரு அழகிய நகரத்தை நிர்மாணித்தார். ஆனால் அவர் தனது அவதார நோக்கம் முடிந்ததும் துவாரகை கடலில் மூழ்கியது. சமீப காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆழ்கடல் தொல்லியல் ஆய்வுகள் குஜராத் கடற்கரையில் கடலுக்கு அடியில் ஒரு பழமையான நகரத்தின் எச்சங்கள் இருப்பதற்கான ஆதாரங்களை கண்டறிந்துள்ளன. சிற்பங்கள், செங்கற்கள், மட்பாண்டங்கள் அல்லது இந்த நகரத்தின் இருப்பை உறுதி செய்கின்றன. புராணம் வெர்சஸ் அறிவியல். இந்த கண்டுபிடிப்புகள் புராணம் கூறும் துவாரகை கதைக்கும் வரலாற்று உண்மைக்கும் இடையில் உள்ள பிணைப்பை காட்டுகின்றன. இது இந்து மதத்தின் ஆழத்தையும் அதன் வரலாற்று வேர்களையும் எடுத்து காட்டுகிறது. நண்பர்களே, கிருஷ்ண ஜெயந்தி என்பது வெறும் ஒரு கொண்டாட்டம் அல்ல. அது கிருஷ்ணர் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை பாடங்களை நினைவு கூர்ந்து நம் வாழ்க்கையில் தர்மத்தையும் பக்தியையும் அன்பையும் வளர்த்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு. அவரது வாழ்க்கை எந்த சூழ்நிலையிலும் நாம் கடமையை செய்ய வேண்டும் என்பதையும், நம்பிக்கையுடன் செயல்பட்டால் தீமையின் மீது நன்மை வெல்லும் என்பதையும் காட்டுகிறது. துவாரகையின் மர்மங்கள், கிருஷ்ணரின் லீலைகள் இவை அனைத்தும் நம் கலாச்சாரத்தின் ஆழத்தையும் ஆன்மீக செழிப்பையும் பறைசாற்றுகின்றன. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்று உங்கள் இல்லத்தில் கண்ணனை வரவேற்று அவரது அருளை பெறுங்கள். இந்த புண்ணிய நாளில் உங்கள் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். கிருஷ்ணரின் அருள் அனைவருக்கும் கிடைக்க உங்கள் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்ட அனுபவங்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பக்தி மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நமது S N Bakthi Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். மீண்டும் ஒரு நவீன வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.